ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, சும்மா சின்னதாக கிச்சன் டிப்ஸு, ஹோம் டிப்ஸு, நம்ம வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான டிப்ஸு, சோர்வடையாமல் வந்து நம்ம வேலையை நம்ம தான் என்னைக்கா இருந்தாலும் செஞ்சாகணும் அப்படின்னு நம்ம மனசுக்கிட்ட சொல்லிட்டாலே நம்ம காலையில எழுந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த வேலையை முடிச்சிடலாம். இப்போ துணிலாம் நான் மடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில எழுந்து போயிட்டு கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கணும்னா நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ உட்காந்து அப்படியே ஏதாவது பாட்டு அது மாதிரி போட்டு வச்சுட்டு துணியெல்லாம் மடித்து ரிலாக்ஸாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த டே வேலையெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இது வந்து நான் சாட்டர்டே சண்டேஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறது. ஏன்னா மற்ற நாள்லாம் நமக்கு ஸ்கூல் டைம்ன்றதுனால கிட்ஸை வந்து கிளப்பி அனுப்ப டைம் சரியா இருக்கும். சாட்டர்டே சண்டேல கொஞ்சம் காலையில லேசியா லேட்டா எழுந்துப்போமா, அப்ப எழுந்துட்டு ஏதோ ஒரு காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு இந்த மாதிரி துணி இருக்குன்னா அந்த துணியெல்லாம் மடிச்சு இறக்கட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா நான் வேலையெல்லாம் பார்ப்பேன். அதுதான் இன்னைக்கு வந்து நான் டைம் சேவ் பண்ணணும், அது இல்லாமல் நம்ம வேலையை எப்படி சீக்கிரமா முடிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். சண்டே நான் கூட கொஞ்சம் சீக்கிரமாவே நான் எழுந்துருவேன். ஏன்னா அன்னைக்கு தான் நிறைய வேலை இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் எப்பவுமே சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்துப்பேன்னா சண்டே வந்து ஒரு செவன் ஓ கிளாக்காக எழுந்துப்பேன். பொறுமையாக வேலை வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற வேலை, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுறது, வாசல் கழுவிடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம டெய்லி செய்ய மாட்டோம். ஆனால் சண்டேஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வீட்டை வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த வேலையெல்லாம் செய்வோம். ஸோ அப்படி தான் வந்து ஒரு ஒரு வேலையும் நான் வந்து காலையிலே யோசிச்சுப்பேன், இப்போ இந்த வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி செய்வோம். இந்த vlogல நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ காலையிலே துணி வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா கிச்சனுக்கு வந்தாச்சு, டிஃபனும் செஞ்சு சாப்பிட்டுட்டோம். ஸோ இதுக்கப்புறமா இந்த பாத்திரம் டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் காய வச்சு எடுத்து அடுக்கி வச்சிருவேன். ஏன்னா ஸ்கூலுக்கு கிளம்புற டைம் நான் மூடி காணோம் டப்பா காணோம்னு தேட மாட்டேன். முன்னாடி நாளே ப்ரிப்பரேஷனாக பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்னா அதை வாஷ் பண்ணி காய வச்சு வச்சிடுறது. குடத்துல எப்போவுமே டூ டேஸ் ஒன்ஸ் வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சிருவேன். இது போல் சின்ன சின்ன வேலையை கூட நான் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருவேன். இப்போ கிச்சன் உள்ள போனேன்னா கிச்சன் உள்ள என்ன வேலை இருக்கோ அந்த வேலையை முடிச்சிடணும். அது போல் இப்போ பாத்திரம் வந்து கையோட நின்றுக்கிட்டே இப்போ சமைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயே ரெண்டு ரெண்டு பாத்திரமா வாஷ் பண்ணிடுவேன். தவளையில தண்ணி ஆர்வோல பிடிச்சி வச்சிருவேன், கெட்டில்ல தண்ணி போட்டுருவேன். இந்த மாதிரி கிச்சன் உள்ள நான் போகும்போது என்ன வேலையெல்லாம் செய்யணும்னு மைண்ட்ல வந்து சொல்லிட்டே செஞ்சிடுவேன். ஏன்னா நானுமே மறந்துடுவேன் உங்களை மாதிரி தான். ஆனா மறக்காம இருக்கிறதுக்காக சின்ன சின்ன விஷயத்த நான் டெய்லி ஃபாலோ பண்றதா சொல்றேன். இது போல நீங்க உள்ள போகும்போதே இந்த வேலையெல்லாம் கையோட செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேலை வந்து இழுத்துட்டு போகாது. ஸோ திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஆர்வோல கொஞ்சம் தண்ணி தான் இருக்கும், நம்ம சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு பத்தாது. அதுக்காக தான் நம்ம கரண்ட் போகிறதுக்கு முன்னாடியே நான் ஃபில் பண்ணி வச்சுக்குவேன்.
இப்போ ஒரு பக்கம் சாதம் வச்சுட்டேன். வடை குழம்பு செய்யலான்ட்டு கடலைப்பருப்பு அரைச்சி ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஸோ உருண்டை குழம்பு தான் வச்சேன் அன்னைக்கு காலையில. சாட்டர்டே அன்னைக்கு தான் இந்த விளாக் நாங்கள் எடுக்கிறோம். ஸோ சாட்டர்டேன்னா நான்வெஜ் செய்ய மாட்டோம் இல்லையா? கீரை பொரியல் பண்ணிட்டு உருண்டை குழம்பு வச்சுட்டு அப்பளம் பொரிச்சிட்டேன். மதியம் லஞ்சுக்கு இதோ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம டிப்ஸ்லாம் பார்க்கலாமா? சிங்க்ல வந்து நைட்டு நம்ம வரோம், கொஞ்சம் சாமான் இருக்குன்னா கையோட வாஷ் பண்ணிடுங்க. எப்போவுமே வீட்டில் பூஜை ரூம்ல வந்து விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் விளக்கேற்றி ரெண்டு ஊதுவத்தி, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் ஏற்றணும்னு இல்லை, டெய்லியுமே ஏற்றலாம். இந்த மாதிரி வந்து டப்பாலாம் இருந்ததுன்னா நான் கீழே உட்காந்துட்டு ஆனியனு பூண்டுலாம் உரிச்சுன்னா தோலை உட்காந்து அதுலேயே போட்டு வச்சிருவேன். அப்புறமா வெளியே போகும்போது எடுத்துகிட்டு போய் கொட்டிடுவேன். அதே போல் கெட்டில் எப்போவுமே தண்ணி சுட வச்சு வச்சிருவேன் பசங்களுக்காக. அது நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஒரு தவளை இல்லை எதுலையாவது ஒரு ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும்னா அந்த தண்ணி நமக்கு வந்து தேவைப்படும். அது மாதிரி இந்த மாதிரி பயிர் வகையெல்லாம் அழுக சீக்கிரமாக பூச்சி வந்துடும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேனே. மொச்சை பயிறு, பச்சை பயிறு அந்த மாதிரி பயிரெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். மாவுலாம் இருக்குல்ல, அதையுமே நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா வண்டு வராமல் இருக்கும். நம்ம வந்து காயெல்லாம் கட் பண்ணும்போது நைஃப் வந்து ஷார்ப்பாக இல்லைன்னா இது போல் நைஃபை வந்து ஷார்ப் பண்ணிக்குவேன். ஸோ இப்படி தான் வந்து ஷார்ப் பண்ணி யூஸ் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா மேட் கண்டிப்பாக கிச்சனில் ரெண்டு மேட் இருக்கும். ஒன்று நம்ம சமைக்கிற இடத்துல, ஒன்று நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுற இடத்துல. அது மாதிரி ஹேண்ட் டவுல் வந்து பசங்கள்லாம் கை கழுவுனாங்கன்னா சின்னதாக ஒரு ஹேண்ட் டவுல் மாட்டி வச்சிருக்கேன், அதில் வந்து வாஷ் பண்ணி தொடச்சிப்பாங்க. இப்போ இது போல் நைட் டைமே நான் என்ன பண்ணுவேன், மளிகை சாமான்லாம் எதெல்லாம் காலி ஆகுது, இப்போ சர்க்கரை, டீ தூள், உப்பு, உடச்சக்கல்ல இதெல்லாம் நம்ம டெய்லி ரெகுலராக எடுத்து யூஸ் பண்ணுவோம். அது காலையில் அறக்க பறக்க எடுத்தோம்னா கீழே பாதி கொட்டி மேலே கொட்டிடணும். அதனால முன்னாடி நாளே ப்ரிப்பரேஷனாக என்ன பண்ணுவேன், எடுத்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சிருவேன். நைட்டு வந்து ஃபில் பண்ணி வச்சிருவேன் காலியாக போகுதுன்னு தெரிஞ்சா. காலையில் நம்ம சமைக்கும் போது அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அறக்க பறக்க நம்ம வந்து அந்நேரத்துக்கு கட் பண்ணி கொட் பண் கொட்டி வைக்க முடியாது. அதே மாதிரி கையோட சிங்க்ல ஒரு ஒரு டைமும் ஈவினிங் டைம் வந்தேன்னா பாத்திரத்தை வாஷ் பண்ணி கவுத்து வச்சிருவேன். ஏன்னா சிங்க்கும் காலியாக இருக்கும், நமக்கும் சிங்க்கை பார்க்கும்போதெல்லாம் ஐயோ வேலை இருக்குன்னே தோணும். அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா ரிலாக்ஸாக இருக்கலாம், மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்காக சொன்னேன். ஸோ இது போல் சின்ன சின்ன டிப்ஸை கூட நீங்கள் வந்து அப்பப்போ ஃபாலோ பண்ணும்போது நமக்கு வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியாது. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம தான் செஞ்சாகணும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்பப்போ நீங்கள் கிச்சன் உள்ள வரும்போது ரெண்டு ரெண்டு பாத்திரமா தேய்ச்சி வச்சுட்டாலே பாத்திரமே சேராது. காய்கறி கூட நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கட் பண்ணி வைக்க மாட்டேன், அப்பப்போ கட் பண்ணியே செஞ்சுக்குவேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது தான் அதோட டேஸ்ட்டே தனி. நிறைய வந்து நான் சமையலுக்கு வந்து இப்போலாம் கல்லுப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். சால்ட் வந்து ஒரு சில ஐட்டத்துக்கு மட்டும் போடுவேன், மற்றபடி கல்லுப்பு தான் வந்து உடம்புக்குமே நல்லதுன்றனால கல்லுப்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். நான் யூஸ் பண்ணுற எல்லா இதுலேயுமே பெருங்காயம் ரொம்பவே யூஸ் பண்ணிக்குவேன். பொரியலாக இருந்தாலும் குழம்பா இருந்தாலும் தாளிப்பாக இருந்தாலும் பெருங்காயம் கண்டிப்பாக போடுவேன். நம்ம எந்த ஒரு பொருள் காய்கறி குழம்பு இது மாதிரி வேக வைக்கிறோம்னா மூடி போட்டு வேக வைக்கலாம். தோசை கூட ஆவியில் வெந்துரும்வாங்க, மூடி போட்டு வைக்கலாம்.
நாங்கள் எப்பவுமே நான்வெஜ் வாங்குறோம்னா சாட்டர்டே அன்னைக்கே வாங்கி அதை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். ஏன்னா சண்டே ஒரு நாள் தான் நம்ம வீட்டில் ரெஸ்ட்டாக தூங்கலாம்னு நினைப்போம். அன்னைக்கு காலையில் எழுந்து போய் நான்வெஜ் மார்க்கெட்டில் நின்னோம்னா ரேட்டும் அதிகமாக இருக்கும், டைமும் நிறைய வேஸ்ட் ஆகும். இது போல் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சாட்டர்டே நைட்டு ஈவினிங்கே போயிட்டு நீங்கள் வாங்கும்போது ப்ரைஸும் கம்மியாக இருக்கும், க்ளீன் பண்ணி எடுத்து வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம்
எனக்கு ட எனக்கு டைம் இருக்கும்போது பூண்டெல்லாம் உரித்து எடுத்து வச்சுக்குவேன். அதே போல் செப்பல் ஸ்டாண்டுன்றது வெளியே தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. என்ன தான் நம்ம வெளியெல்லாம் போயிட்டு வருவோம் கொள்வோம், எல்லாமே செப்பலோட வெளியவே போயிடணும்னு சொல்லுவாங்க. டஸ்ட்பினுமே வெளியே வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு.
அது மட்டும் இல்லை, வீட்டு வேலை சமையல் வேலைன்னு இதையே பார்த்துருந்தா நம்ம மைண்ட் இன்னும் டிஸ்டர்பாக இருக்கும். நமக்குன்னு ஒரு தொழில் இருக்கணும், இல்லை வருமானம் இருக்கணும், இல்லை நம்ம மைண்ட் சேஞ்ச் ஆகணும்னா நம்மளை நம்மளே வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்படி தான் நான் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் வந்து ஷெட்யூல் போட்டு முடிச்சுட்டு ஷாப்புக்கு வந்துடுவேன். ஷாப்புக்கு வந்தாலுமே ஷாப்பில் க்ளீன் பண்ணுறது, அடுக்கிறது, பெருக்கிறது எல்லா வேலையுமே நானே பார்த்துக்குவேன். நம்மளுடைய வேலை நம்மளுடைய தொழில்னு வந்துட்டா அதில் முழு ஈடுபாடோடு நம்ம எல்லா வேலையும் செய்யணுன்றது என்னோட கருத்து. ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் வந்து ஆழ் மனசில் நீங்கள் இப்படி தான் இருக்கணும்னு நினச்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆழ் மனசில் எல்லாமே வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு நம்ம எப்படி இருந்தோன்றதை விட நம்ம எப்படி வாழ்ந்து காட்டுறோன்றதான் மிகப்பெரிய பாடம் எல்லாருக்குமே. நம்ம இந்த சொசைட்டில வந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், அப்படியே போயிடக்கூடாது. நம்ம ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எல்லா விஷயத்துலையுமே நம்ம தனிப்பட்டு இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஸோ உழைப்புன்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருந்தீங்கன்னா எல்லா மாற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அண்ட் நடக்கும். நீங்கள் எது நினைச்சாலும் கண்டிப்பாக அது ஒரு நாள் நடக்கும், சக்ஸஸ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.